காலையிலே தேவனுடைய வார்த்தை நமக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? எரேமியா 30:18, அவன் வாசத்தலங்களுக்கு இரக்கம் செய்வேன் அப்படின்னு சொல்கிறார் ஆண்டவர். நம்ம வீடு ஆசீர்வதிக்கப்படணும், இரக்கமாக இருக்கணும், நம்ம ஆசீர்வாதமாக இருக்கணும், இரக்கமாக இருக்கணும் அப்படின்னா தேவனிடத்துல இரக்கம் வேணும். அந்த தேவன் யார் தெரியுங்களா? இரக்கம் உள்ளவர், மன்னிப்பு அளிக்கிறவர். விசுவாசிகளுக்கு இரக்கம் என்கிற அனுதாபத்தை உதவுவதற்காகவே அவர் வந்தவர். அதுக்கு தான் என்ன பண்ணுறாரு? கிறிஸ்துவை அனுப்பினார். மத்தேயு 5:7 விசுவாசிகள் என்ன பண்ணுவாங்க? இரக்கமும், இப்போ ஒருத்தவங்க வேதனைப்படுறாங்கன்னா இரக்கமும் அவங்களுக்கு, அவங்க வேதனைப்படுறவங்களுக்கு கிறிஸ்துவின் நிமித்தம் உதவி செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அதுக்கு பேரு தான் என்ன செய்யறது? அவன் வாசஸ்தலங்களுக்கு இரக்கம் செய்வேன். உன் வாசல்ல எத்தனை பேர் வேதனையோடு வந்து நிற்பாங்க, கஷ்டத்தோடு நிற்பாங்க, எல்லாமே இருக்கும். நீ கிறிஸ்துவை உடையவளாக இருந்தால், தெய்வீகத்தன்மை இருந்தால், உனக்கு தேவ கிருபையானது அவங்களுக்கு போய் பாடுகளிலே உதவி செய்ய தோணும். உதாரணத்துக்கு உங்களுக்கு 10,000 கேட்டிருப்பாங்க, நீ ஒரு 5,000 கொடுத்துருப்ப, அது கண்டிப்பாக திரும்பி வராது. அது கர்த்தருடைய கிருபை நிமித்தம் அவங்களுக்கு தந்திருக்கிற அவர்களை என்ன செய்த ஆண்டவர் அந்த பாடுகள்லேருந்து விடுதலை ஆக்கினதை கர்த்தர் பார்த்து அந்த நேரத்தில் உன் வாசஸ்தலத்தில் இரக்கத்தை கட்டளையிடுவார். இதுதான் நமக்கு ஆண்டவர் கொடுக்குற வார்த்தையாக இருக்கிறது. அப்போது உணர்ந்து ஒருத்தவங்க வேதனையை குறைக்க நம்ம எந்த அளவுக்கு உதவி செய்கிறோமோ அப்போ நம்ம கர்த்தரத்தில் இரக்கம் வருவோம். இரக்கம் பண்ணுனா இரக்கம் கிடைக்கும். அதைத்தான் ஆண்டவர் மத்தேயு 18:23-35 வரைக்கும் சொல்கிறார். லூக்கா 10:30 30-37 சொல்கிறாரு. தேவைகளை சந்திக்கிற நல்ல சமாரியனை நமக்கு விளக்கி காட்டுறார் ஆண்டவர். முதல்ல நம்ம தேவைகளை சந்திக்கணும். நமக்கு 1000 பிஸியாக இருக்கும். அதை கஷ்டப்படுறவங்க தேவைகளை சந்திக்கணும், அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய வேணும். அதுக்கு நல்ல எண்ணம் வேணும், கனிவுள்ள இருதயம் வேணும். இதுதான் நித்திய ஜீவன் கொண்ட இருதயம். இது தேவ மன்னிப்பை பெற்றவர்களுக்கு மற்றவர்களுக்கு மன்னிக்க செய்யும். நித்திய ஜீவன் இல்லாத இருதயம் கடினமாக இருக்கும், உதவி செய்யாது. துன்பப்படுகிறவர்களுக்கு உதவி செய்யாமல் என்ன செய்யும்? கடாசி பேசிட்டு போகும். எபிரேயர் 2:17 சொல்லுது. ஆண்டவர் என்ன பண்ணுறார்? அந்த நல்ல சமாரியன் போஷித்தாரு, சுகமாக்கினாரு. ஆண்டவர் இந்த வேதத்தில் பார்க்கும்போது அவர் செய்த உதவியெல்லாம் நினச்சி பாருங்க. கண்ணு இல்லாதவனுக்கு கண்ணு கொடுத்தாரு, சுகமாக்கினாரு, பிசாசை விரட்டினாரு. அவர் இரக்கமாக இருந்தார். அவருடைய பிள்ளைகள் நம்மளாக இருந்தா அதே இரக்கம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். அப்போ தான் நம்ம சரீரமாகிய வாசத்தெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும், வீடும் ஆசீர்வதிக்கப்படும். ரோமர் 9:18, தேவ இரக்கம்தான் மனம் திரும்பியவர்களுக்கு தேவ திட்டத்திற்கு உதவியாக இருக்கும், விட்டு கொடுப்பாங்க. இன்னைக்கு எரேமியா விட்டு கொடுத்தார்.
அழைச்சதுனால அவர் எத்தனை துன்பம் பட்டாலும் இன்னைக்கு பேர் பெறாரு. இன்னைக்கு நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கோம் தேவ திட்டத்துக்காக. பல பாடுகள் இருக்கும், ஆனால் நம்ம இரக்கம் பெற்றிருக்கிறோம்னா மற்றவங்களுக்கு அந்த இரக்கத்தை காட்டுவதற்கு தேவ திட்டத்துக்கு நம்ம விட்டு கொடுத்து போகணும். அதுதான் ஆண்டவர் சொல்றாரு. பார்வோன் இருதயம் போல கடினமாக இருந்தது பாருங்க. அவன் தேவ திட்டத்துக்கு விரோதமாக நின்னா அவனுக்கு நியாயத்தீர்ப்பு என்ன கிடைச்சது? அவன் வாசலத்தில் ஓலம் கேட்டது, மரண ஓலம் கேட்டது. அதே இஸ்ரவேல் மக்கள் பெருமூச்சை கர்த்தர் கேட்டார், அங்கே ரத்தம் காவல் நின்றது. அல்லேலூயா. அப்போ நீங்கள் பாருங்க, இந்த மாதிரி விஷயங்களிலெல்லாம் நம்மளுடைய இருதயம் ரோமர் 2:4-11 வசனம், தேவனுக்கு விரோதமாக நின்றால் நியாயத்தீர்ப்பு. யாக்கோபு 7:3. ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்ம வீடுகளிலே ஆண்டவருடைய வாசஸ்தலம்னு எண்ணி, இந்த வீட்டுக்கு கர்த்தர் தலைவர்னு எண்ணி, கிறிஸ்துவின் ரத்தத்துக்கு அடையாளமாக எண்ணி, தேவ திட்டத்துக்கு விரோதமாக நில்லாதபடி தேவன் காக்கிறவர் காண்கிறவரோட பயத்தோடு நம்ம இருந்தா நாமும் நம்ம ஸ்தலமும் ஆசீர்வதிக்கப்படும். வாங்க ஜெபிக்கலாம். ஆண்டவரே, எங்கள் ஸ்தலத்தில் ஆட்டுக்குட்டியான ரத்தம் காவல் நிற்க வேண்டும். வசனம் எங்கள் வீட்டு வாசலில் காவல் நிற்க வேண்டும். வெற்றி கொடி ஜெயக்கொடி பரிசுத்த ஆவியானவர் எங்கள் வீட்டு மேலே பறக்க வேண்டும். எங்கள் சரீரத்தில் தேவ பலனும் கிறிஸ்துவின் ஜீவனும் ஆளுகை செய்ய வேண்டும். இதை நீங்கள் செய்ய வல்லவராக இருக்கிறீர். உங்கள் இரக்கத்துக்கு நாங்கள் நன்றி செலுத்தி இந்த பொழுதுல ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமீன். Thank you. God bless you.